குரோம்பேட்டை சங்கரா முதியோர் இல்லத்தில் ஜீ தமிழ் சரிகமப பாடகர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. குரோம்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் சங்கரா முதியோர் இல்லத்தில் 100க்கும் மேற்பட்ட முதியோர்கள் உள்ளனர்கள். இவர்களை மகிழ்விக்கும் வகையில் சரிகமப பாடகர்களின் கலை நிகழ்ச்சி நிர்வாக அறக்காவலர் கீதா மூர்த்தி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக TS Balaiah Group of Institution of Balaji Thangavel கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்து முதியோர்களுடன் அமர்ந்து கண்டுகளித்தார். இதில் சரிகமப பாடகர்களின் 3 மணி நேரம் இடைவிடாத முதியோர்களுக்கு பிடித்தவாறு பாடல்களை பாடி நடனமாடி மகிழ்வித்தனர். இதில் முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அனைவரும் ஒன்றிணைந்து நடனமாடி சந்தோஷத்தை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து பேசிய பாலாஜி தங்கவேல் கூறுகையில், இதுபோன்று முதியோர் இல்லத்தில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதின் மூலம் முதியோர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவதோடு எங்களுக்கும் மிகவும் மனதிற்கு மகிழ்ச்சியாக உள்ளது எனவும், தொடர்ந்து இதுபோன்ற நிகழ்ச்சிகளை முதியோர் இல்லத்தில் அனைவரும் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சரிகமப சீசன் 4இல் பங்கேற்ற முகேஷ் குமாரின் பிறந்தநாள் விழாவும் அனைத்து முதியோர்கள் முன்னிலையிலும் கேக் வெட்டி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இரவு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டது. தொடர்ந்து கலை நிகழ்ச்சியில் ஈடுபட்ட கலைஞர்கள் அனைவரும் சங்கரா முதியோர் குழுமத்தின் சார்பில் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர்.
இன்னைக்கு வந்து குரோம்பேட்டில் இருக்கிற சங்கரா ஏஜ் கேர் சென்டர், அங்கே இருக்கிற இன்மேட்ஸ்க்காக ஜீ தமிழோட சரிகமப சிங்கர்ஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து இங்கே இருக்கிற முதியோர்கள், அதாவது பேரண்ட்ஸ் தான் சொல்லணும், அவங்களுக்காக இந்த ப்ரோக்ராமை வந்து அவங்களே ஃப்ரீயாக பண்ணி அவங்க கூட வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆல்மோஸ்ட் ரொம்ப நல்லா பாட்டு பாடி அவங்கள ரொம்ப மகிழ்விச்சு, அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, டான்ஸ் ஆடினாங்க, அவங்களுக்காக பழைய பாட்டுகள்லாம் பாடினாங்க. ஸோ எனக்கு I am very happy to see the parents happy over here. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக சங்கரா ஓல்டு ஏஜ் கேர் சென்டரோட ட்ரஸ்டி மிஸ்ஸஸ் கீதா அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த விஷயம் குறிப்பா இது பண்றதுக்கு என்ன காரணம் இருக்கா? எப்படி இந்த உங்களுக்கு வந்து சிந்தனை தோணுது, அதாவது ஐடியா வந்தது?
அதாவது இவங்க இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட, உங்களுக்கு தெரியும் ஓல்டேஜ் ஹோம்னா என்னன்ட்டு, அவங்களோட ஃபேமிலியை விட்டு இங்கே வந்து அவங்க இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட், அவங்களுக்கு வந்து அவங்களோட கடந்த கால நினைவுகள் அதெல்லாம் அவங்களுக்காக ஒரு பாட்டு பாடி, அவங்க டான்ஸ் ஆடி அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமே ஆர்கனைஸ் பண்ணுறது நம்ம.
இது மாதிரி வேற எதுனா தொடர்ந்து அவங்க பண்ணுவாங்களா? இந்த குரூப் வந்து பாடி எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுத்தாங்க, இதை வந்து கண்டினியூ பண்ணுவாங்களா?
இந்த ப்ரோக்ராம் நம்ம பண்ணது வந்து பாட்டு பாடுறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து கிளாசிக்கல் டான்ஸ் நல்ல கொஞ்சம் நல்ல ஸ்டார்ஸாக கூப்பிட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மேபி லைக் இந்த மந்த் எண்டு இல்லை நெக்ஸ்ட் மந்த்தில் வந்து அவங்களுக்காக வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸ் ப்ரோக்ராம் ஒரு 3 ஹவர்ஸ் பண்ணுறதா இருக்கிறோம் நாங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து முகேஷ் குமார். நாங்கள் எல்லாருமே வந்து சரிகமபா சீசன் 4ல் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க. பார்ட்டிசிபேட் பண்ணி இங்கே வந்து நம்மளோட டைட்டில் வின்னர் நிற்கிறாரு. அதே மாதிரி இங்கே எல்லாருமே எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் மியூசிஷியன்ஸ். ஸோ இங்கே வந்து ஏன் பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு நினச்சோன்னா, 2 நாள் முன்னாடி என்னோட பிறந்த நாள் ஆக்சுவலாக. ஸோ என்னோடய பர்த்டேக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ அப்பா அண்ட் அத்தை பாட்டி எல்லாரும் தே சஜஸ்டட். ஸோ வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சும்மா வரீங்களா அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டேன். எல்லாரும் என்னோட இன்வைட் அக்செப்ட் பண்ணி இங்கே வந்து இந்த 2 மணி நேரம் எங்களுக்கு போனதே தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா பெரியவங்களோடையும் என்ஜாய் பண்ணி அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் ஃபுல்லாக வாங்கிட்டு, ஸோ ஃபில்டு வித் ஹாப்பினஸ் அப்படின்னு தான் சொல்லணும். Thank you so much. Yeah, அதாவது நாங்கள் பாடும்போது அவங்க முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பார்க்குறது வந்து அதை விட இணையானது வேறு கிடையாது ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு முன்னாடி என் பர்த்டேலாம் வந்து நார்மலாக வீட்டில் கேக் வெட்டுறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த பர்த்டே வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் உண்மையாகவே இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணது. So all thanks to God. Thank you.
உங்க பேர்?
என் பேர் முகேஷ்.